என்னன்னே தெரியல.
ஆ.
வாழ்க்கையில ஒரு பெண்ணு எதையெல்லாம் சாதிக்க நினைக்கிறேன், நான் சாதிக்க முடியாம போகுது.
என்ன சாதனை பண்ண போற?
ஆனா இப்ப சாதனை பண்ணிருக்கேன்.
ஆனா பொம்பளையா பிறக்கிறது உண்மைக்குமே பாவம்.
ஏன்
ஆம்பளையா கூட பிறந்துடலாம். அதுங்க பண்ற அட்டுழியம் ஆயிங்கவும் ஊயிங்கவும் டேங்க அப்போ.
ஏண்டி
ஆனா பொம்பளையெல்லாம் உண்மைக்குமே நம்மளாம் பெரும் பாக்கியம். நம்மளாம் எவ்வளவு அமைதியா இருந்து வாழ்ந்து தொலைக்கிற மாதிரி இருக்கு. தலையெழுத்து சொல்ல.
ஏன் மாமா என்ன மாமா அழகா இருக்கடிய ராசு, என் அம்முலு குஞ்சு அழகு இருக்க முண்ட சொல்லலையடி.
ஆ.
அதான் பொழந்து பட ஆரம்பத்திலே படுத்த, அதனாலதான் பொழப்பு படுத்து போச்சு. எந்திரிச்சு உட்காந்து தொலை முதல்ல.
ஏய், எங்க அப்பா தவற பேசாத.
யார் அவர்? உனக்கு அப்பானே எனக்கு ஒரு மாமா,
நல்லா உண்மைக்குமே நடிகர்களுக்கெல்லாம் வியக்காம டீ வாங்கி கொடுத்துக்கிட்டே இருக்க பத்தியா?
அதனால நான் மாமான்னு இருக்கேன்.
உண்மைக்குமே.
எந்திரிச்சு உட்காரு மாமா.
ஏன்
நீ படுத்துக்கிட்டு பார்த்தா மட்டும் உள்ள இருக்க தெரிஞ்சிருமாக்கு. அதே அப்பா இரு இரு, அந்த மாமா என்னமோ சொல்ல துடிக்கிறாப்புல, பட் தெரியல.
எங்க நாடகத்தை பாருப்பா. ம்
ஹலோ புஜிலி டார்லிங், ஹலோ,
புஜிலி என்ன இப்படின்னா எனக்கு ஒண்ணுமே புரியல. அரை மணி நேரம் என்னதான் கேட்குற நீ சொல்லு. சரி, இன்னைக்கு எங்க போறோம்?
என்னடி எங்க போறோம்?
நம்ம காவலுக்கு போறோம்.
காவலுக்கா?
காவலுக்கு போறதுக்கு முன்னால
சிச்சு, நான் காட்டுக்குள்ள போனதே இல்ல தெரியுமா?
நிஜமாவா?
ம், போனதே இல்ல.
எந்த காட்டுக்குள்ளையும் எந்த காட்டுக்குள்ளையும் பொய் சொல்ல உதட்ட கிடைக்காது லூசு முண்டை. என்னத்தை தான் உதட்ட கிடைச்சாலும் இப்போ ஒரிஜினல் பொம்பளை ஆயிருவியா?
ஏன் இரு இரு, இங்க வாடி.
சொல்லுங்க தான்.
என்ன கேவலம் பேசுற? அக்கா உண்மை எப்படி எல்லாம் அப்புறம் சொல்லணும். ரெண்டு பேரும் யார் உண்மைக்கே பொம்பளை பொம்பளை மாதிரி இருக்கா சொல்லுங்க. எனக்கு நூறு வருஷம் நல்லா இருப்பேன்.
இப்படி சொன்னீங்கன்னா என்ன
டார்லிங் ஹலோ இருடி, என் அம்மனு கொஞ்சம் சொல்லுங்க, யார் நல்லா இருக்கா? உனக்கு தான் என் கப்பு.
இப்படி பொம்பளையெல்லாம் நீங்க பொம்பளையா இருக்க சொல்லி நம்ம புருஷங்க பூரா அங்கே போயிருவாங்க. நம்ம அம்போடு உட்காந்துருக்க வேண்டியதுதான். நம்மளே ஏற்படுத்தி விடுற மாதிரி இருக்கும்.
யாரு?
அதனாலதான் தவாழ்ச்சுக்கோங்க சொல்லிட்டேன்.
ஆமா போடி எனக்கு முதல்ல.
என்ன என்ன?
ராதா காவலுக்கு போகணும்டி, சும்மா போக கூடாது.
ஆமா, காவலுக்கு போறதுக்கு முன்னால உன்னை வர்ணிக்கலாம்னு இருக்கேன்.
கண்டிப்பா காசு தானே போகணும். ஏ போடி, ஒரு விஷயம் தெரியுமா?
ஆ ஆ
பெண்ணுக்கு பெண்ணு எப்பயுமே பொறாமப்படக்கூடாது.
ஏன்
ஆனா ஒரு பெண்ணுக்கு பெண்ணு மட்டும்தான் எதிரியா.
ஏன்?
ஏன் தெரியுமா?
ஆ
அவ அதை பண்றா இதை பண்றா, நம்ம தான் டார்ச்சர் பண்ணுவோம்.
ம் சொல்லு.
உண்மைக்கே நான் ஒண்ணு சொல்லவா, என்னைக்கு நீ நல்லா இருக்கணும். ஆனா எனக்கு தாண்டி வாழவே ஒப்ப மாட்டேங்குது ராதா.
அப்படிலாம் சொல்லக்கூடாது. உண்மைக்குமே சந்தோஷமா நூறு வயசு நல்லா இருக்கணும்.
போடி, உனக்கு ஒரு விஷயம் சொல்லவா?
ஏன் சொல்லு.
நான் உங்ககிட்ட ஒரு உண்மையை மறைச்சிருக்கேன்.
என்ன?
நேத்து என்னை ஒருத்தர் பொண்ணு பார்க்க வந்தார்.
ஆ செத்தாங்க சிவனாண்டி.
நான் வீணாண்டுட்டேன் வீணாண்டுட்டேன்.
ஆ அம்மணி நீங்க வேணான்ட்டீங்க.
ஏன் தெரியுமா?
ஏன்
எனக்கு வரப்போற மாமியா சரியில்லடி.
ஏன்?
நான் இரு, நீ ஒரு பெண்ணு தானே, மனசை தொட்டு சொல்லு.
ஆமா. ஆ
ஒரு புதுசா வாழ போற மருமகளை ஒரு மாமியா என்னென்ன கண்டிஷன் போடலாம்?
ஆ என்ன கண்டிஷன் பண்ண? அடுத்த வீட்டுக்கு போகக்கூடாது, அடுத்த வீட்டுக்கு பேசக்கூடாது.
ஆமா, பேசக்கூடாது.
ஆமா, நல்லா என் மயனை நல்லா பார்த்துக்கணும், என் பேர பிள்ளைகளை நல்லா பார்த்துக்கணும், முதல்ல குடும்பத்தை ஒற்றுமையா வச்சுக்கணும்.
இப்படி தானே பேச. ஆமாடி, இதுதானே ஒரு மாமியார் பேசுற பேச்சு.
ஆமா.
ஆனா கல்யாணம் கூட நடக்கல ராதா, அதுக்குள்ளேயே எனக்கு மாமியார வரப்போற பொம்பளை அதை பண்ணாத இதை பண்ணா எனக்கு எது சொன்னா கூட பரவாயில்லடி.
ஆ ஆ ஆ
ஒரு பெண்ணு பண்ணக்கூடாத வேலையை என்ன பண்ணிட்டா எப்படி ஒத்துக்கிருவேன்?
அப்படி என்ன சிரமப்பட்ட வேலையை பார்க்க சொன்னாங்க?
ஒரு பொம்பளை பண்ணக்கூடாத என்ன பண்ணிட்டு இந்த பொம்பளை இல்லடி.
சோறு வடிக்க சொன்னாங்களா? பாத்திரம் தைக்க சொன்னாங்களா? துணிமணி தைக்க சொன்னாங்களா?
சீச்சி,
அப்புறம் அதை பாரு இதை பாரு அதே சொன்னாங்களா?
எந்த பொம்பளையுமே பண்ணக்கூடாத வேலையை என்ன மட்டும் பண்ணுன்ற.
என்ன அப்படி பண்ண சொன்னாங்க சொல்லு.
என் மாமியா சொல்றா, கல்யாணம் பண்ணிட்டா சாகம் தொட்டிக்கு ஒரே புருஷன் சட்டியா இருக்கணும்ன்றாடி.
ஆ உன்னைய வச்சிருந்த வீடு வழங்குமா? உன்னை விளக்க மாத்த எடுத்து வச்சு வெளியில வெட்டுற உன்னைய லூசு முண்டை. முகரைய பாரு முகரைய. யாரை கம்பெனி கொடுத்துக்கிட்டு இருக்க? யாரை கம்பெனி கொடுக்குற?
ஏன் மும்பிட்டு இருக்கு புல்லா மகன் பேணிதே,
எல்லாத்தையும் எல்லாத்தையும் உன்னால வச்சு சமாளிக்க முடியுமா?
எல்லாம் மகன் பேணிதே.
ஆனா ஒன்றை மட்டும் வச்சு சமாளிக்க முடியாது.
எனக்கு எதுக்கு எனக்கு எத்தனை புருஷன் பாத்தீங்களா? என் புருஷன் கை தூக்குங்க. ஆ, புல்லா மூடிய மோதா தான் முட்டையை படுத்துருக்க.
ஐயோ அப்பா. சார் காவலுக்கு போட்டு முன்னால அம்மா அழைக்கணும்.
சரி சரி, அம்மாவை கூப்பிடுவோமா?
அம்மா வர மாதிரி இருக்கு. சத்தம் போடாம ஓரமா நில்லு.
சரிடி, அம்மாவை கூப்பிட்டு நீ அறிமுகப்படுத்து, நான் ஓரமா போய் நிக்கிறேன்.
அம்மா அழைப்புமா? உன்னை முதல் உன்னை இல்லை,
ம், இதாவதுன்னு சொல்லு வாரு.
ஒரிஜினல் பொம்பளை கூட கொமட்ட கொணட்ட மாட்டோம், நம்ம கூட கொணட்ட மாட்டோம். இந்த இந்த துணிப்பையை வச்சுக்கிட்டு என்ன பாடுபடுத்துறேன். போட லூசு முட்டை போ கொடுக்குறது.
ஏய், டூப்ளிகேட்னு தெரிஞ்சிட்டாலும் ஒரிஜினல் மாதிரி அவளை கவர் பண்ணி வச்சிருக்கேன். எவ்வளவு பிரச்சனை என்னக்கா, எவ்வளவு சிரமம் எனக்கு தானே தெரியும்.
முந்தா நாளெல்லாம் குண்டா கட்டோட ஒருத்தன் தூக்கிக்கிட்டே போயிட்டேன். வேட்டி அவுத்து பார்த்துட்டு விட்டுட்டு போயிட்டேன். நல்லா ஜானி தள்ளி இருந்திருக்கான். வாங்கப்பா. ஆடி பொழுது நனைய நனைய மழையடிக்குதடி, நெஞ்சில் ஆசை வெள்ள வலிய வலிய அலையடிக்குதடி.
நீல விழிகள் மயங்கி மயங்கி கதை படிக்குதடி, உன் நினைவில் வந்து மனமே குரல் கொடுக்குதடி.
ஆமாம்மா
ஆமாமாமா, ஆடி முழுதும் நனைய நனைய மழை அடிக்குதடி.
நெஞ்சில் ஆசை வெள்ள வலிய வலிய அலையடிக்குதடி.
கண்ணம் கண்ணாடி
காதலன் பார்க்க
கைகள் பூமாலை தோளினில் சேர்க்க, கண்ணம்
கண்ணாடி காதலன் பார்க்க
கைகள் பூமாலை தோளினில் சேர்க்க, வண்ண பொன்னோங்கள் என் மீது ஆக, எண்ணம் என்றென்று உன்னெண்ணம் போட, தொழுது தொழுது உள்ளங்கள் ரெண்டு தொழுது தொழுது எண்ணங்கள்.
ஆடி முழுதும் நனைய நனைய மழை அடிக்கிறடி.
புண்ணியம் செய்தேனே
நான் உன்னை அடைய
புன்னகை புரிந்தாலே பூமுகம் வளர, புண்ணியம் செய்தேனே புன்னகை புரிந்தாலே பூமுகம் நனைய, தன்னலம் கருதாத தலைவாணி வாழ்க, எல்லாம் போட்டுகிறது இன்பங்கள் கூட துள்ளுது துள்ளுது உள்ளங்கள் ரெண்டையும் சொல்லுது சொல்லுது
ஓ
ஆடை முழுதும் நனைய நனைய மழை அடிக்குதடி, ஆசை நெஞ்சில் அலை அடிக்குதடி, நீல விழிகள் மயங்கி மயங்கி கதை படிக்குதடி, நினைவில் வந்து மனதில் குரல் கொடுக்குதடி. அம்மம்மா அம்மம்மா அம்மம்மா. நல்லா இருமா, நல்லா இருமா, நல்லா இருமா.
அம்மா பெரிய அம்மா நிக்கிறாங்க.
யார் அவ?
இந்த அம்மா புதுசா உருவாக்கி
புதுசா ஏதோ வேலைக்கு சேர்ந்துருக்காளாம்ல. நான் அவளை பார்க்கணும்னு ரொம்ப ஆசைப்படுறேன்டி. எங்க இருக்கா அவ?
என்ன ரோஸ் இருங்கம்மா.
ஏண்டி என்னம்மா?
என்ன புருவத்தை புருவத்தை தூக்கி காமிக்கிறீ? என்ன
நான் உனக்கு ஒரு ஆள் கிடையாது.
இழுச்சா அப்படி
ஆமா, யார் அவள்? புதிதாக வந்திருக்கும் இந்த அழகி யார்?
தள்ளிக்கடி. அம்மா
என்னம்மா? ஆ ஏமா விட்டா கண்ணை குத்தி கிழிச்சிருவ போல இருக்கு.
அம்மா அம்மா,
ஏமா எம்மா இவ்வளவு அழகா இருக்கியே,
நான் என்னம்மா பண்றது? நானும் இவளை போல குனிஞ்சு வணக்கம் சொல்ல தான் ஆசைப்பட்டேன்.
நீ ஏன் குனியவே மாட்டேங்கிற?
எங்க குனிஞ்சா கீழே விழுந்துருமோன்னு பயமா.
யாராவது
லக்கேஜ் அதிகமா இருக்கும் போல.
ஓடி.
ஆனா உண்மையிலே ரொம்ப அழகா இருக்கடி.
அம்மா
உன்னை பார்க்கும் போது எங்களுக்கு எவ்வளவு பொறாமை இருக்கு தெரியுமா?
அம்மா,
உண்மையான பொம்பளை கூட உன்னை இழுக்க மாட்டாடி. உம்பிட்டு அழகு, எம்பிட்டு அழகு.
நீங்க சொல்றீங்க அழகுன்னு, நீங்க பேரழகு, நாங்க என்று ஓரளவுக்கு அழகு.
ஆமா. ஐயோ சரி,
ஆனா இவளுக்கு எனக்கும் பெருசா வித்தியாசம் எல்லாம் ஒண்ணும் இல்லைம்மா.
என்ன வித்தியாசம்?
ராதாவுக்கு எனக்கு சின்ன வித்தியாசம் தான்.
அது என்ன சின்னது?
இவ்வளவு அழகு என்கிட்ட இருந்தும் எனக்கு இதை வச்சு பொழைக்க தெரியல.
ஐயோ பாவம் இருந்து
ஆனா இவகிட்ட அம்புட்டு இருந்தும் இவளுக்கு பொழைக்க தெரியல.
ஏய் பொழைக்க தெரியலன்னு சொல்லுடி. அப்படி சொல்லாதடி. எல்லா பெண்களுக்குமே ஒரு தனி திறமைன்னு ஒண்ணு இருக்கு, அதை வச்சு அவ பொழைச்சுக்கிடுவா.
ஆமா. ம்
ஆனா உன்கிட்ட இருக்கிற திறமை இருக்கு பாரு, உலகத்துல எந்த பொம்பளையும் கிடையாது.
அம்மா. ம்
நான் பார்த்ததிலே இவள் ஒருத்தி தான் நல்ல அழகி என்பேன்.
அப்படி நீங்க தான் சரியா பாருக்கீங்க.
நான் தான் பாக்குறேன்,
நான் முத முதல்ல எங்க வேஷப்பட்டு உங்களுக்கு தெரியும் தானே?
எனக்கு தெரியுமே, நான் தானே பார்த்தேன். சரி இருக்கட்டும், இப்படி ஒரு அழகான பெண்ணை பார்த்ததே இல்லை.
அம்மா சரிங்க.
அப்பா என்ன சொன்னார்?
கன்னி பெண்ணா சேர்ந்துதானே காட்டுக்குள்ள போக சொன்னாரு.
காட்டுக்குள்ள போய் நம்மள என்ன தானே செய்ய சொன்னார்?
ஆளஞ்சோ ஆளஞ்சோன்னு பறவை விரட்ட சொன்னாரு.
ஆளோசோ ஆளோசோ சொன்னா பறவை போயிடுமா?
போகாதம்மா போகாதுன்னு கூட சென்று விரட்டணும்.
இப்படியே பேசிக்கிட்டு பறவை பார்த்து போயிடும்.
இப்படியே கைய வச்சா வயிற்றுக்கு கீழே போ, கீழே இறங்காது, வயிற்றுக்கு போயிருமா.
ஏண்டி அது என்ன ஸ்டாண்ட் ஆகுது?
பாருங்கம்மா,
இவளுக்கு பொறாம.
இவனுக்கு இந்த மாதிரி இல்லை என்ன
ஆ, எனக்கு கூட கொஞ்சம் பொறாமையா தான் இருக்கு.
ஏண்டி உனக்கு ரொம்ப பொறாமை என்ன பார்த்து?
ஏம்மா செக்க செவேன்னு இருக்கியே, கெண்டைய பாத்தியா என்ன?
கெண்ட இருந்து என்ன பண்ண?
அம்மா அப்படியே நிப்பாட்டிக்கம்மா, நல்லா இருப்ப.
நான் ஒண்ணும் பேசல மணி.
நீ பேச மாட்டேன்னு எனக்கு தெரியுமா, இருந்தாலும் அப்பா சொன்ன மாதிரி இடத்துக்கு வந்துட்டா.
அம்மா
இடம் எப்படி தெரியுமா இருக்கு?
ஆ இருந்த ஈ ராதா இங்க வாருடி, வேறாண்டு பாரு.
இடம் அழகா இருக்குடி.
ஏண்டி ராதா மண்டை அரிச்சா மண்டைய சொல்லலாம்.
ஏமா வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்,
ஓ வேணுமா படிக்குது.
இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும்.
அம்மா அம்மா
அடியே தங்கராணி, இவ அப்பா சொன்ன மாதிரி எல்லாரும் சேர்ந்து இடத்துக்கு வந்துட்டோம்.
அம்மா காட்டுக்குள்ள போய் எப்படிமா வயசு பிள்ளைகளா போறது?
இடம் எவ்வளவு அழகா இருக்கு பாத்தியா? பரவாயில்லடி, எல்லாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் துணையாத்தான் போகணும்.
நம்மளே இன்னைக்கு நம்ம துணைதான்.
நான் நமக்குள்ள நாம தான் துணை, நமக்குள்ள அந்த முருகன் தான் துணை. அதனால எல்லாருமா சேர்ந்து கொஞ்ச நேரம் இந்த இடத்துல காவல் பார்க்கணும்னு நினைப்பு இருந்தாலும் காவல் பார்க்கவே எனக்கு பிடிக்கவே இல்லை.
அம்மா சின்ன பிள்ளை சேர்ந்திருக்கோம்.
ஆமா ஆமா, வேண்டாம்.
அப்பா சொன்ன மாதிரி காவல் பார்க்கறது வேணாம். நம்ம சந்தோஷமா
கொஞ்ச நேரம் ஆடி பாடி விளையாடலாமா?
சரி.
ஆடி பாடி வேலை செஞ்சா அது ஆணும் பெண்ணும் சேராவிட்டா
அலுப்பு இருக்காது, அலுப்பு தெரியாது.
அது என்ன ஆணும் பெண்ணும் சேராவிட்டா ஏன் பழுப்பு எரியாது?
அம்மா ஆடு பண்ணி சிறப்பா பல்ப்பு அமைத்திடுவாங்க.
இப்படி புதுசு புதுசா சொல்றீங்க, எனக்கெல்லாம் இதை பத்தி தெரியவே மாட்டேங்குது.
நானும் இதுல மெடல் வாங்கியிருக்கேன்
அப்படியா? இதுல மெடல் வாங்கியிருக்கியா நடிப்புல?
நடிப்புல.
சரி, இருந்தாலும் இந்த இடத்த பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கொஞ்ச நேரம் விளையாடலாமா?
விளையாடலாம்
எதையுமே நினைச்ச உடனே கிடைச்சிருச்சு அப்படின்னா அதனுடைய மதிப்பு நமக்கு தெரியாது.
அம்மா, விளையாடலாம்னு சொன்னீங்க, என்ன விளையாட்டுன்னு சொல்லவே இல்லையே.
என்னம்மா? ஆமா, முதல்ல சுத்தி பார்ப்போம், அப்புறம் விளையாடுவோம்.
சுத்தி பாருடி,
சுத்தி பார்க்கலாமா? இவர் ஒண்ணுமே தெரியல, வள வளன்னு வச்சிருக்கேன். பள பள பளன்னு இருக்கு.
நீ என்ன நினைச்சாலும் தெரியாது.
ஆ
ஒண்ணுமே.
ஏய் என்னடா வேணும் உனக்கு? பால் வேணுமா? பச்சை பிள்ளைய போய் கெடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ஆமா, என்ன விளையாட்டு விளையாடுறது?
என்ன விளையாடலாம்? அதுக்கு முன்னாடி சுத்தி பார்க்கலாமா?
சுத்தி பார்க்கலாம்.
நினைத்தேன் வந்தாய் நூறு வயது, கேட்டேன்
தந்தாய் ஆசை மனது நினைத்தேன் வந்தாய் நூறு வயது,
கேட்டேன் தந்தாய்
ஆசை மனது.
நூறு நிலாவை ஒரு நிலவாகி பார்வை என்றே, ஆயிரம் மலரை ஒரு மலராக்கி பார்வையில் கண்ணினாலே மானாலே நின்றாடவோ, கண்ணினாக பாயோடு பண்பாடவோ, மாலை நேரம் வந்துளவாடவோ, மாலை நேரம் உறவாடவோ, ஓ ஐயா நினைத்தேன் வந்தாய்
நூறு வயது.
கேட்டேன் தந்தாய் ஆசி.
கண்ணாடி கண்ணம் கண்டு கையோடு பிள்ளை என்று கண்ணாடி கண்ணம் கண்டு கையோடு பிள்ளை என்று உன்னை இல்லாமல் கொள்ளாமல் பக்கமா தேரோடு பாய்கின்ற சொர்க்கமா
கொஞ்சம் சிந்தாமல் கொள்ளாமல்
பக்கமா அன்பு தேரோடு பாய்கின்ற சொர்க்கமா. ஓ ஓ நினைத்தேன் வந்தாய் நூறு வயது கேட்டேன் தந்தாய் ஆசை மனது. ஒரு நூலாடி பின்னிக் கொள்ள மேலாடி சூடிக்கொள்ள ஒரு நூலாடி பின்னிக் கொள்ள மேலாடி சூடிக்கொள்ள உன்னை எங்கெங்கும் மஞ்சத்தில் சந்தித்தேன், உன்னை கைகொள்ள என்னால் சிந்தித்தேன், உன்னை நின்றென்று
உன்னை வஞ்சத்தில் சந்தித்தேன்.
உன்னை கைகொள்ள என்னாலும்
சந்தித்தேன்.
நினைத்தேன் வந்தாய் நூறு வயது கேட்டேன் தந்தாய் ஆசை மனது. நூறு நிலாவை ஒரு நிலவாக்கி ஆயிரம் மலரை ஒரு மலராக்கி கண்ணினாத மானாத மானாத பாயாத மாலை நேரம் உறவாடவோ, மாலை நேரம் உறவாடவோ. ஓ ஐயா, ஓ ஐயா, ஓ ஐயா.
இசைக்கலைஞர்கள்னா இசைக்கலைஞர்கள்
உண்மையிலே இசைக்கலைஞர்களுக்கு தான் அந்த பாராட்டெல்லாம்.
கண்ணா.
பாட்டு நல்லா வரணும்னா இசைக்கலைஞர்கள் அடுத்த அருமையான முறையிலே ஒளி ஒளி அமைப்பு. இது மட்டுமல்ல, இந்த எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்து இந்த ஊரை நமக்கு அறிமுகப்படுத்திய அன்பப்பா ஆஹ், நாடக அமைப்பாளர் அன்புக்கும் பாசத்துக்குரிய ராமச்சந்திரன் அப்பா அவர்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம்.
ராமச்சந்திரன் ராமச்சந்திரன்
சரிம்மா, சேராம சேர்ந்திருக்கோம், கூடாம கூடியிருக்கோம்.
கூடாம கூடியிருக்கோம். ஆமாப்பா.
என்னம்மா பண்ற? அப்பப்ப அப்படி ஏறுது இறங்குது.
ஏய், அடிக்கடி உள்ள யாரு கம்பெனி கொடுத்துட்டு வர? அந்த கம்பெனி கட்டை
ஏமா நல்லா போட்டிருக்காரு, அப்புறம் ஏன் அவரையே பாக்குற?
ஆமா ம் நல்லா போடுவாருன்னு பார்த்து.
எப்படியோ விடிகிற வரைக்கும் அவரை வச்சு ஒப்பேத்திரலாம்.
நீ தள்ளு. நீ என்ன ஆக்ஷன் கொடுத்து என்ன ரோஸ் கலர் சட்டை?
இல்ல கடைசி வரைக்கும் இது வேடிக்கை தான் பார்க்கும். வண்டி இன்ஜின் இழுக்காது, செல்ஃப் எடுக்காத வண்டி.
வண்டி சரிம்மா, இப்ப நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, இப்ப வந்து சுத்தி பார்த்துட்டோம், இடம் ரொம்ப அழகா இருக்கு.
ம் அழகா இருக்குமா?
அடுத்து உனக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்க போறேன்.
ம் ஐயோ கல்யாணம்லாம் வீணா சீக்கம்மா வீணா.
ஏன் ஏன் வேண்டாம் சொல்லுடி.
ஏ ராதா, அது எனக்கு ஒப்பாது ராதா. என்னடி துண்டா வந்துருச்சு.
என்ன ஏண்டா அதுல எங்க அக்கா சர்வீஸுக்கு எத்தனை மைக்கு பிடிச்சிருக்கீங்க?
ஏல அதுல என்ன இருக்கு? அதுல
ஏன் கல்யாணம் வேண்டாங்கிற?
ராதா கடுப்பா இருக்கு ராதா.
என்ன கடுப்பு உனக்கு?
சீ ஒரே மூஞ்சிய பார்த்துக்கிட்டு எரிச்ச பையன்.
சரி, இதுவரை அம்மா உன் பேரை கேட்டிருக்காங்களா? உன் பேர் என்ன சொல்லு சொல்லு.
என் பேரை சொல்லித்தான் ஆகணுமா? என் பேரு வந்து குனிஞ்சு குத்துற குருவம்மா,
பார்த்தா அப்படி தெரியலையே.
உங்க அம்மா பேரு?
இருட்டு குத்து இருளாயி, நிமிந்து குத்துற நீலமேகம்.
உங்க அப்பா பேரு? உங்க அண்ணன் தம்பிலாம் இருக்காங்களா?
ரெண்டு பேர் இருக்காங்க.
யார் யாரு?
அண்ணன் பேர் படுக்க குத்து பரமசிவம், தம்பி பேரு தரக்குத்து தாண்டவராயன்.
இவங்களுக்கெல்லாம் பேரு யாரு?
இருக்கு. மாட்டிக்கிறாம குத்துற மதனு, சென்றா குத்துற ஜெயரமேசு, கதற குத்து கண்ணு, எல்லாருக்கும் பேரு.
ம் ஏண்டி எல்லாத்துக்குமே பேர் வச்சிருக்கிறியே, நீ நானும் உயிர் தோழி தானே?
ஆமா, நீ சத்தியமா என் உயிர் தோழிதான்.
மாசம் முப்பது நாள் நம்ம ரெண்டு பேர் தானே போறோம்.
ஆமா.
எனக்கு ஒரு பேர் வைக்க மாட்டியா?
என்னடி யாராருக்கும் பேர் வைக்கிற, உனக்கு வைக்க மாட்டேனா?
என்ன பேர்?
உன் பேரு தான் ராத்திரி குத்து ராதாச்சல்.
எங்க அக்காவுக்கு பொருத்தமா பேர் இன்னைக்கு தான் வச்சிருக்கேன்.
என்ன ராத்திரில யார குத்துறதுன்னு தெரிய மாட்டேங்குது.
ஆமாம்மா.
ஏமா இவ்வளவு நேரம் நீங்க ரெண்டு பேரும் என்ன பேசிட்டு இருந்தீங்க?
இல்லைங்கம்மா, சும்மா விளையாண்டுக்கிட்டு இருந்தோம்.
சும்மா விளையாட்டா விளையாண்டுட்டு இருந்தீங்களா?
ஆமாம்மா.
ஏதோ நல்ல விஷயங்களை பேசுற மாதிரி என் காதுல விழுந்துச்சு.
இல்லைங்கம்மா, எனக்கு கல்யாணம்னு சொன்னீங்கல்ல, அது வேணாம்.
ஆமா. ஏன்
நாங்க விளையாடுறத பத்தி பேசிட்டோம்.
அப்படியா? நான் வந்து கல்யாணம் சொன்னேன், இப்ப உனக்கு வேணான்ட்ட.
சரி
நான் இவளை கல்யாணம் பண்ணி வைக்க போறேன், இவளுக்கு வேணாமா?
வேணாம், வர்ற புருஷன்.
நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணா தானே நான் கல்யாணம் பண்ண முடியும்.
ஐயோ, இவளுக்கு புருஷன் வேணாம், வேணாம், இவளுக்கு புருஷன் வேணாம்.
ஆ ம் புருஷன் வேணாம்.
ஏன்?
ஏன்?
அவன் செத்துருவியா?
அட ஏன்டி இந்த அக்கிரமம் பண்ற?
இல்லம்மா, இவர் அவங்க அம்மா ரொம்ப கொடுமை பண்ணும்.
சரி வாமா, நீ வாமா.
நீங்க யார கல்யாணம் பண்ண ஆசைப்படுறீங்க?
சொல்றேன் சொல்றேன் சொல்றேன். நான் ஒரே ஒருத்தரை மட்டும் மனசார நினைச்சிருக்கேன்.
யார் இவரு?
அவரு வரும்போதே கையில பிடிச்சுக்கிட்டே வர்றாரு.
வரும்போதே கையில பிடிச்சிட்டு இருந்தா அம்மாட்ட கொடுத்தா காலம் போற கடைசி வரையும் அம்மா பிடிச்சிட்டு இருப்பாங்கல்ல.
இரு, நான் கேட்கிறேன். வர்றப்ப கையில ஒருத்தா என்ன யூரியா போட்டு வளர்த்துருப்பாங்கல்ல.
ஏய், வரும்போதே கையில பிடிச்சிட்டே வந்தாரு. வேலை பிடிச்சார். வேலை கொண்டவர் வேலாயுதம். அவர் வேலை பிடித்து நம்ம குலக்கடவுள்.
நம்ம குலக்கடவுளா முருகனா?
அப்புறம் பட்டம் போட்டிருந்தாரு.
ஓ, சரக்கு வேலை கூடிருச்சு, பட்டை அடிச்சா என்னமா தப்பு?
உம் அப்படி நெத்தியிலே முப்பட்டை இழுத்தார். அப்பேற்பட்ட முருகன் தான் எனக்கு மாப்பிள்ளையா நினைச்சு அவர் தான் மனசுக்குள்ளே நினைச்சிருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம். முருகனை எப்படி நினைச்சிருக்கீங்க?
எதுக்குமே சரியில்லையே, அடிப்பாரு.
நம்ம தான்மா சரி பண்ணணும், நம்ம தான் சரி பண்ணணும். சொல்லுங்க.
லாலி லாலி லாலோ லாலி லாலி லாலோ
லாலி லாலி அலோ.
ஏ மச்சானே, ஏ மச்சானே, மச்சான பாத்தீங்களா? மச்சான பாத்தீங்களா? மலவாழ தோப்புக்குள்ளே மீனக்கா கொஞ்சம் நீ பார்த்து சொல்லு.
வந்தார காணலியே, வந்தார காணலியே.
மச்சான பாத்தீங்களா? மலவாழ தோப்புக்குள்ளே பெத்த பிள்ளை போல் அவர் பார்த்து நிற்க, இச்சை கொடியாட்டம் நான் பார்த்து சொக்க. பெத்த பிள்ளை போல் அவர் பார்த்து நிற்க, இச்சை கொடியாட்டம் நான் பார்த்து சொக்க. அச்சாரம் தந்து முத்தோடு சேர்த்து கொத்தோடு என்ன நெஞ்சோடு அள்ள, நெஞ்சோடு அள்ள, நெஞ்சோடு அள்ள. கஸ்தூரி கலை மான்களே, அவரை கண்டாக்க சொல்லுங்களே. கஸ்தூரி கலை மான்களே, அவரை பூ போட்ட நெஞ்சோ ஆகட்டும் கொஞ்சம் மனசார வாழ்த்துங்களே, உளமாற வாழ்த்துங்களே. மச்சான பாத்தீங்களா? கல்யாணம் பேசி கண்டாங்கி சேல தந்தாக்க என்ன மாட்டேன் நான் சொல்வேன். கல்யாணி பேசி கண்டாங்கி சேல தந்தாக்க என்ன மாட்டேன் நான் சொல்வேன். புது மஞ்சள் பூசி பொன்மேடையிட்டு மன்னாதி மன்னன் மாப்பிள்ளையாக மாப்பிள்ளையாக மாப்பிள்ளையாக. தலவாழை இலை போடுங்க, அவரை விருந்துக்கு வர சொல்லுங்க. தலவாழை இலை போடுங்க,
அவரை விருந்துக்கு வர சொல்லுங்க.
பூ போட்ட மஞ்சம் ஆகட்டும் கொஞ்சம் மனசார வாழ்த்துங்களே, உளமாற வாழ்த்துங்களே. மச்சான பாத்தீங்களா? மலவாழ தோப்புக்குள்ளே மச்சான பாத்தீங்களா?
ஆகா, உண்மையிலே அருமையான மச்சான், உனக்கு ஏத்தது மாதிரி நல்ல அருமையான ஆளு. கல்யாணம் பண்ணிட்டாலும் எனக்கெல்லாம் ஆசை இருக்கு, ஆனா நேரங்காலம் ஆயிடுச்சுல்ல.
ஆமாம்மா.
பறவை விரட்டிடலாமா?
ஏ பறவை எப்படி
ஒரே விரட்டுமா, விரட்டுங்கம்மா.
ஒரே விரட்டு விரட்டுவோமா?
ஆடி பாடிக்கிட்டே விரட்டணும்,
ஆளோளம் சோன்னு வா ஆடிக்கிட்டே வருவான், ஆடிக்கிட்டே பறவை விரட்டும்.
ஆடிக்கிட்டே பறவை விரட்டணும். பாப்போம்.
ஏன்னா இன்னைக்கு சந்திக்க வேண்டிய ஆளெல்லாம் சந்திக்கணும். ஏன்னா எப்பேற்பட்ட ஆளெல்லாம் இன்னைக்கு சந்திக்க போறோம் அப்படின்னா, ஏற்கனவே நிறைய சந்திச்சிருந்தாலும் இன்றைக்கு சந்திக்கக்கூடிய சந்திப்பு இருக்கே, அதுதான் நல்ல சந்திப்பு.
அருமையா சூப்பர்.
அதனால ஆளோலோ ஆளோலோ ஆளோலம் சோ ஆளோலமே.
ஆலோலோ ஆலோலோ ஆலோலம் சாலோலமே ஆலோலோ. சின்னஞ்சிறு பறவைகளா செம்பருந்து கூட்டங்களா, நங்கரு பறவைகளா கபுதாரி கூட்டங்களா,
சின்னஞ்சிறு
பறவைகளா
சீரி பாயும் மைனாக்களா.
ஓ
ஆஹா, கண்ணாடினா கண்ணாடி தாண்டி, எவ்வளவு அழகு சுத்தி போடுறது.
அம்மா
எப்படி இருக்கா பாத்தீங்களா? அழகா இருக்காளா இல்லையா? இடுப்புல மச்சமா. சரி, ஆளுக்கு ஒரு பக்கமா இருந்து காவல் பார்க்கலாம்.
சரிங்கம்மா.
முதல் காவல நீ இரு, ரெண்டாவது காவல இவர் கட்டும், மூன்றாவது காவல நான் இருக்கிறேன்.
ஆ சரிங்கம்மா.
வணக்கத்துக்குரிய பெரியவர்கள், தவம் செய்யக்கூடிய முனிவர்கள் யாராவது மடத்துக்கு வந்தாங்கன்னா வணங்கி ஆசீர்வாதம் வாங்கிட்டு ரெண்டாவது என்னைய கூப்பிடுங்க.
சரிங்கம்மா.
நானும் வந்து வணங்கி ஆசீர்வாதம் வாங்கிக்கிறேன். போலாமா?
போலாம்.